அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எங்களுடைய தமிழர் பிரதேசங்களில் அண்மையில் இடம்பெற்று கொண்டிருக்கின்ற ஒரு சில நபர்களினுடைய அல்ல ஒரு சில புலம்பெயர் தமிழர்களுடைய நடவடிக்கைகள் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல பெண்களினுடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கின்றது. அந்த வகையில் இந்த வீடியோவில் அது சம்பந்தமாக தான் விவரமாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உள்ளே வாங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். யாழ்ப்பாணம் அல்லது எங்களுடைய வடபகுதி தமிழர்கள் வாழ்கின்ற பகுதிகளில் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற பலர் பல்வேறுபட்ட உதவிகளை செய்கிறோம் அப்படிங்கின்ற பேரில் அல்லது ஒரு சில உதவி செய்கின்ற நபர்களின் ஊடாக பலருக்கு வந்து உதவிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உதவிகள் செய்கின்ற இந்த நபர்கள் வந்து பல்வேறுபட்ட சர்ச்சைகளான பிரச்சனைகளுக்குள் ஆளாகின்ற விஷயமும் வந்து தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அல்லது அதுக்காக ஏதோ ஒரு வகையில் வந்து காரணமாக காரணங்களை உருவாக்கி யாருடைய ஒருவருடைய வாழ்க்கையை வந்து சீரழிக்கின்ற விஷயங்களும் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. அதில் குறிப்பாக யாரை இவர்கள் குறிவைக்கிறார்கள் சொன்னால், ஒன்றில் வறிய மக்கள், ஏழைகள், அல்லது வந்து இந்த போரினால் பாதிக்கப்பட்ட பெண்கள், போரினால் பாதிக்கப்பட்ட கணவனை இழந்த பெண்கள், போரில் பாதிக்கப்பட்டு கணவனை இழந்த பெண்கள், இப்படி குறிப்பாக இந்த தனிமை தனிமையில் இருக்கிற பெண்கள் அல்லது வந்து குடும்ப தலைவிகளை வந்து குறிப்பாக குறிவைக்கின்ற விஷயம் வந்து யாழ்ப்பாணத்தில் பரபரப்பாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. அண்மை காலங்களாக தொடர்ச்சியாக, அண்மை காலங்களான்னு சொல்வதை விட ஒரு சில வருடங்களாக தொடர்ச்சியாக இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே யாருமே புலம்பெயர் தேசத்தில் புலம்பெயர் தேசத்தில் இருந்து உதவி செய்பவர்கள் வந்து ஒரு சில உதவி செய்கின்ற நபர்களின் ஊடாக உதவி செய்தார்கள். அண்மையில் இதனால் ஏற்பட்ட சிக்கல்கள் காரணமாக இந்த உதவிகள் நேரடியாக அவர்களின் ஊடாக செய்ய முடியாத காரணத்தினால் அதுக்கப்புறமாக தாங்களே நேரடியாக உதவி செய்கிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் இறங்கி அல்லது அந்த ந உதவி செய்கின்ற திட்டங்களில் இறங்கி குறிப்பாக குடும்ப தலைமை குடும்ப தலைமைத்துவ பெண்களை இலக்காக கொண்டு அல்லது வந்து போரினால் பாதிக்கப்பட்ட பெண்கள், போரினால் கணவனை இழந்த பெண்கள், போரில் கணவனை இழந்த பெண்கள், இப்படி அவர்களினுடைய தொலைபேசி இலக்கங்களை எடுத்து வைத்து அவர்களுக்கு உதவி செய்கிறோம் அப்படின்ற வகையில் நிறைய பெண்கள் நிறைய நிறைய பெண்களை வந்து குறிவைத்து இந்த உதவி திட்டங்கள் புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற நபர்களால் செய்யப்படுகிறது. இதில் வந்து எல்லாரையும் இதில் நான் குறை சொல்லவோ அல்லது எல்லாரையும் வந்து இந்த வீடியோவில் குறை சொல்ல நான் வரவில்லை. ஒரு சிலர் செய்கின்ற தவறுகள் ஒட்டுமொத்த புலம்பெயர் தமிழர்களையும் வந்து இங்கே தவறான கண்ணோட்டத்தில் பார்ப்பதற்கு இடம வழி இடமளிக்கிறது அல்லது வந்து தவறாக யாராவது கருத்துக்களை பாய்ந்து விடுகிறார்கள். இதில் வெளிநாட்டவர்கள் அல்லது வெளிநாட்டவருக்கு உதவி செய்கின்ற பொழுது அவர்களிடம் வந்து அவதானமாக இருக்கவும் அல்லது வந்து வெளிநாட்டவர்களிடம் வந்து உதவி பெறுகின்ற பொழுது அவதானமாக இருக்கவும் அப்படின்னு சொல்லி பல்வேறுபட்ட சர்ச்சைகளான கருத்துக்களை உருவாக்கி விடுகிறார்கள். ஆனால் இதில் இன்னும் ஒரு விஷயம் என்ன சொன்னால், இங்கே இப்போ யாழ்ப்பாண பகுதிகளை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வறுமை அப்படின்றது வந்து ஒரு சிலருக்கு இருக்கிறதை ஒழிய மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதை வந்து காணூடாக காணக்கூடியதாக இருக்குது. எல்லாருமே கையில் வந்து பார்த்தீங்கன்னா அதிநவீன கைபேசிகள், எல்லார் வீட்லேயும் மோட்டார் பைக் இருக்கிறது, எல்லார் வீட்லேயும் குறைஞ்சது வந்து எல்லார் வீடுகளுமே வந்து ஒரு மோட்டார் சைக்கிளாவது இருக்கிறது. அதே மாதிரி எல்லாருடைய வீடுகளுமே வீடு பாதிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாருமே கட்டிட வீடுகள், ஓரளவுக்கு அவர்கள் வசதி வாய்ப்பாக இருக்கிறார்கள். ஆனாலும் இன்னும் அதையும் தாண்டி அதி சுகபோக வாழ்க்கை வாழ்வதற்காக ஒரு சிலர் ஒரு சில நடவடிக்கைகளில் வந்து ஈடுபடுகிறார்கள். அப்படி ஒரு விஷயம்தான் இந்த வீடியோவினூடாக பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவிசை சேர்ந்த சுரேஷ்குமார் அப்படின்ற ஒரு நபர் வந்து பதினோரு பெண்களை வந்து யாழ்ப்பாண பகுதியில் வந்து சீரழித்திருப்பதாக அல்லது அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து விளையாடி இருப்பதாக செய்திகள் வந்து இணையதளங்களில் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்பிட்ட நபர் வந்து எங்கே இருக்கிறார், அப்படி எங்கே எந்த இடத்தை சேர்ந்தவர்னு சொன்னால் வடமராட்சி பகுதி பருத்தித்துறையை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லி அவருடைய பேர் வந்து ஸ்ரீஸ்கந்தராஜா சுரேஷ்குமார் என அவருடைய பேரும் வந்து ஊடகங்களில் வெளியாகிறது, புகைப்படங்களும் வெளியாகி இருக்கிறது. இவர் வந்து தன்னுடைய இந்த அதாவது வந்து காம செயற்பாடுகளில் வந்து ஈடுபட்டு வருகிறார் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட சுரேஷ்குமார் அவர்களுக்கு வந்து ஏற்கனவே திருமணமாகி ரெண்டு பிள்ளைகள் இருப்பதாகவும் அவர் அந்த ரெண்டு பிள்ளைகளோடு அந்த மனைவியை வந்து விவாகரத்து எடுத்து விட்டு மீண்டும் இன்னொரு பன மனைவியை வந்து சுவிஸ் நாட்டில் வந்து திருமணம் செய்து அங்கே அந்த மனைவிக்கும் வந்து ஒரு ஆண் பிள்ளை இருப்பதாகவும் அவர்களோடு சேர்ந்து வசித்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இவருடைய டார்கெட், அதாவது இவர் யாரை குறி வைக்கிறார் அப்படின்னு சொன்னால் வறுமை கோட்டுக்கு கீழுள்ள பெண்களை குறிப்பாக வந்து இவர் டார்கெட் பண்ணுறார். இதில் வந்து அவர் சொல்கிற விஷயம், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், அது மட்டும் இல்லாமல் பணம் தருகிறேன், அல்லது நான் உங்களை திருமணம் முடித்து சுவிசுக்கு அழைத்து செல்ல போகிறேன் அப்படி என்று சொல்லித்தான் வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்தி பதினோரு பெண்களை வந்து துஷ்பிரயோகம், அதாவது பாலியல் ரீதியான துஷ்பிரயோகம் செஞ்சிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான பல தகவல்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் வெளியாகி கொண்டிருக்கிறது. இதுவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போலீசாரும் வந்து உடந்தையாக இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. அதாவது வந்து இவர் சுவிஸ் என்பதனால வருகின்ற போகின்ற பொழுது போலீசாருக்கு வந்து மதுபானம், அது மட்டும் இல்லாமல் பண உதவிகள் செய்வதனால வந்து உட இவரை வந்து போலீசார் போய் முறைப்பாடு செய்தாலுமே வந்து போலீசார் வந்து அவரை உடனடியாக கைது செய்ய கைது செய்வது இல்லை அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. குறிப்பிட்ட நபருக்கு வந்து நாற்பத்தி மூன்று வயசா நாற்பத்தி மூன்று வயசு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுகிறது. அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் சோபனா அப்படின்ற இருபத்தி நான்கு வயது பெண்ணை வந்து திருமணம் செய்வதாகவும் அதுக்கப்புறமாக அவரை வந்து நான் சுவிஸ் நாட்டுக்கு நான் கூட்டிக் கொண்டு போகிறேன் அப்படின்னு சொல்லியும் அவரை வந்து தன்னுடைய ஆசைக்கு இணங்க வைத்து அவரை கர்ப்பமாக்கியிருக்கிறார். இதனை அறிந்த அந்த பெண் பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியசாலையில் போயிட்டு சிகிச்சை பெறுகின்ற பொழுது அவர் கர்ப்பமடைந்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இதை அறிந்த குறிப்பிட்ட நபர் சுரேஷ்குமார் என்கின்ற அந்த நபர் குறிப்பிட்ட பெண்ணை வந்து அடித்து சித்திரவதை செய்திருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இதுக்கப்புறமாக குறித்த பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தற்கொலை முயற்சிக்கு முயற்சி பண்ணியிருந்ததாகவும் அது மட்டுமில்லாமல் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாகவும் குறித்த சம்பவம் தொடர்பில் வந்து போலீஸில் வந்து முறைப்பாடு செய்த அடுத்து குறிப்பிட்ட சுரேஷ்குமார் என்பவர் வந்து சுவிசுக்கு ஓடிவிட்டார் அப்படின்னு சொல்லியும் போலீஸ் அதிகாரிகள் சொல்கிறாங்க. இது தொடர்பாக குறிப்பிட்ட அந்த நபராக இருக்கின்ற சோபனா அவங்களிடம் வந்து வினவிய பொழுது குறித்த சம்பவம் உண்மை எனவும் இவரால் வந்து தான் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்துக்கு ஆளாகினதாகவும் யார் யார் என்னென்ன விஷயங்களை வந்து எப்படி எப்படி துஷ் துஷ்பிரயோகம் ஆகினார்கள் அப்படின்னு சொல்லி அவருடைய விஷயங்களையும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ குறிப்பிட்ட அந்த சோபனா என்கின்ற பெண் சொல்லி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறித்த நபரினுடைய டாக்டர் நான் ஏற்கனவே சொன்னது போல யுத்தத்தில் வந்து வீர மரணமடைந்த அவர்களுடைய மனைவி மற்றும் போரினால் பாதிக்கப்பட்ட பெண்களே வந்து இவருடைய டார்கெட்டாக இருக்கிறது. இவர் வந்து சொல்கிற விஷயம், நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன், நான் வந்து சுவிசுக்கு கூப்பிடுவேன், நான் உங்களை திருமணம் முடிக்கிறேன் அப்படியான ஆசை வார்த்தைகளை சொல்லித்தான் இவர் திருமணம் முடிப்பதாக சொல்லப்படுகிறது. இவருடைய இந்த பிரச்சனை, அதாவது இவர் இப்படி செய்கின்ற பொழுது இது சம்பந்தமாக போலீஸில் வந்து முறைப்பாடு செய்கின்ற பொழுதும் போலீசார் யாருமே வந்து இங்கே முறைப்பாடுகளை வந்து எடுப்பதாக இல்லை. அவர்கள் வந்து உடனடியாக அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் போலீசாருக்கு வந்து மதுபானங்கள் பணங்களை கொடுத்து அவர் வந்து அந்த ஒவ்வொரு வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதாகவும் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக பொலிஸ்மா அதிபரிடம் வந்து பாதிக்கப்பட்ட பெண்கள் அவசர வேண்டுகோளை வந்து விடுத்திருக்கிறாங்களாம். உடனடியாக குறிப்பிட்ட நபர் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லியும் இவ்வாறான விஷயத்தை வந்து உடனடியாக நிறுத்துமாறும் சொல்லி இருப்பதாகவும் இது சம்பந்தமான அளவுக்கு அதிகமான ஆதாரங்கள் இருப்பதாகவும் செய்தி ஊடகங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது வந்து ஒரு நபர் வந்து வெளியில தெரிஞ்ச விஷயங்கள். இதே மாதிரி நிறைய நபர்கள் வந்து தெரியாத விஷயங்களும் இடம்பெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் பலர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சொல்வதில்லை. என்ன காரணம் சொன்னால் தங்களுடைய மானம், கௌரவம், குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் வந்து ஏதாவது தேவையில்லாமல் உறவினர்களிடையே வந்து பல்வேறுபட்ட பிரச்சனைகள் வந்து விடுமா, இப்படி வந்து பல்வேறுபட்ட விஷயங்கள் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக மேலதிகமாக நாங்கள் வந்து அலசி ஆராய்ந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னு சொன்னால், நீங்கள் பொதுவாக பொது வழியில் நாங்கள் யாரிடமும் இது சம்பந்தமாக கேட்கின்ற பொழுது எல்லா நபர்களுமே சொல்கின்ற விஷயங்கள், இங்கே பணம் அப்படின்றதுக்காக பல பெண்கள் இப்படி தவறான வழிகளில் போகிறாங்க. இதை வந்து நான் தட்டி கேட்கின்ற பொழுது தங்க மீது கூட சில நேரங்களில் வழக்கு தாக்கல்கள் அல்லது தங்க மீது கூட ஏதாவது நடவடிக்கைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் யாருமே அயலவர்களோ எவருமே வந்து இதனை வந்து கேட்பதில்லை. இங்கே இருப்பவர்களுடைய நோக்கம் எப்படியாவது வெளிநாடு போக வேண்டும் அப்படின்னு சொல்லி தாங்களும் எல்லாருமே நல்ல ஒரு உச்சக்கட்ட வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதை யோசிக்கிறார்கள் அப்படின்ற விஷயத்தில் நிறைய பேர் தங்களுடைய கருத்துக்கள் சொல்லிக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் அதனால தான் இப்படியான நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வயது வேறுபாடுகளின்றி திருமணம் முடிக்கின்ற விஷயமா இருந்தாலும் சரி, வயது வேறுபாடுகளின்றி இப்படியான தொடர்புகளில் வந்து போவதாக இருந்தாலும் சரி, அண்மை காலங்களாக அழக அளவுக்கு அதிகமாக அதிகரித்திருப்பதாகவும் வந்து இங்கே இருக்கின்ற மக்கள் வந்து சொல்கிறார்கள். இப்போ குறிப்பாக எல்லா இடமே நீங்கள் பொதுவாக பொது வழியில் ஒரு இடம் இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுதோ அல்லது பொது வழியில் யாராவது இது சம்பந்தமாக பேசுகின்ற பொழுதும் இது சம்பந்தமான கருத்துக்கள் வந்து பல்வேறுபட்ட கருத்துக்கள் பொது வழியில் வந்து பகிரப்படுகின்றன. உண்மையில கேட்கின்ற பொழுது ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்த எங்களுடைய தமிழர் பிரதேசம் இப்போ எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இங்கே வந்து சில இடங்களில் போகின்ற பொழுது பொது வழிகளில் யாருமே மதிப்பதில்லை. எல்லாரையும் பார்த்தாலுமே கைபேசியை காதுக்குள்ளே வச்சு கொண்டு போகிறாங்களே ஒழிய ரோட்டில் என்ன நடக்குது, பின்னால் வாரவன் எப்படி போகிறான், முன்னால் வாரம் என்ன செய்கிறான், எதுவுமே பார்க்குறது இல்லை. எல்லாருடைய காதுலையுமே வந்து நான் ஏற்கனவே சொன்னது போல் அதிநவீன கைபேசிகள். ஒரு பஸ்ஸில் பிரயாணம் செஞ்சால் எல்லாருமே சமூக ஊடகத்தில் மூழ்கி போய் இருக்கிறார்கள். அப்போ இந்த நேரங்களில் வந்து நாங்கள் யாரிடமுமே வந்து ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் சொல்ல போகின்ற பொழுது சில நேரங்களில் அந்த அது தவறு எங்கே மேலே வ திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கிறது. மேலே மிக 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 கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. மிக மிக அவதானமாக இருங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படிப்பட்ட ஏமாற்றுகின்ற ஒரு சிலர் இன்னும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றதையும் வந்து இந்த வழியில் சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி.